சால்மன் மீன் தினமும் ஒன்று அல்லது இரண்டு சால்மன் மீன்கள் சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான புரத சட்டா சத்தானது உள்ளிறங்கி உடல் எடை அதிகரிக்க செய்யும். மேலும் அதிலுள்ள இன்றியமையா எண்ணெய்கள் சோம்பலில் இருந்து காத்து தேவையான கொள் நல்ல கொழுப்பை உள்ளிறங்க செய்யும். சூறை மீன். சூறை மீன்கள் உள்ள அதிமுக்கியமான கொழுப்பமிலங்கள் உடல் எடையை மட்டும் அதிகரிக்க செய்யாமல் உடலை நன்ற நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கவும் உதவி புரியும். அதிலும் மதிய உணவில் சீரான முறையில் சூறை மீன் சால்ட்டை சேர்த்து கொண்டால் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடை அதிகரிக்கும். இறால். கடல் உணவு பிரியர்களா? அப்படியானால் தினமும் இரண்டு முறை இரண்டு முறை இறால்களை சாப்பிடலாம். அதிலுள்ள வளமான ஊட்டச்சத்தும் அத்தியாவசியமான அமிலங்களும் உடலில் கலோரிகளை தங்க வைத்து உடல் எடை வேகமாக அதி அதிகரிக்க செய்யும்.